வள்ளுவரை பத்தி பேசு, பாரதியாரை பத்தி பேசு, அது வேற விஷயம். ஆனா ஒரு மத ரீதியான விஷயத்துல வந்து இந்து மதத்தினுடைய உயர்வை பத்தியோ அதை பத்தியோ இதை பத்தியோ ஒரு கவர்னர் பேச வேண்டியது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கவர்னராக அவர் எடுக்கிற ஒரு நேர்மையான நடவடிக்கைகள் இருக்குல்ல, அது கூட நீர்த்து போறதுக்கு காரணமே இவர் இந்த சனாதனம் பத்தி இந்து மதம் பத்தி எல்லாம் பேசுறதுதான் நினைக்கிறேன்.
இப்ப ஆளுநர் வந்து உத்தமர் காந்திலாம் யாரும் கிடையாது. சி பிரகாசம்னு ஒரு ஆளுநர் இருந்தாரு. 1965 கவர்னர்கள் பற்றி ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அவங்க வந்து எப்படி ஊழல் பண்ணாங்க, சட்டத்தை எப்படி மீறினாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அஸ்ஸாம், தமிழ்நாடு, இப்ப இருக்க மகாராஷ்டிரா, அப்போ பாம்பேன்னு பேரு, அந்த 3 மாநிலத்திலையும் கவர்னர் வந்து சி பிரகாசம். கவர்னர்களை முறைகேடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு புஸ்தகம் தான் நான் சொல்றேன். 1965 எழுதியிருக்காரு. எந்த மாநிலத்தை சேர்ந்தவரோ அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து ஆளுநராக போடக்கூடாது அப்படின்னு இருக்குது. அதை வந்து நேருவே பின்பற்றலை. அவர் வந்து கவிக்குயில் சரோஜினி தேவி நாயுடுடைய பொண்ணு பத்மஜா நாயுடு வந்து மேற்கு வங்கத்தை போட்டாரு. உஜ்ஜல் சிங்கை பஞ்சாப்ல ஆளுநராக போட்டாரு. அதே மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஆளுநர்லாம் போகக்கூடாது அப்படின்றது. அப்பயே காங்கிரஸ் இருக்கும்போது தேர்தல் பிரச்சாரத்துக்குலாம் ஆளுநர்கள் போயிருக்காங்க. தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஆளுநர்கள் வந்து சர்ச்சைக்குரிய விஷயங்கள் நிறைய அப்பவும் செஞ்சிருக்காங்க, இப்பவும் செய்யறாங்க. ஆனா இவர் கொஞ்சம் ஓவரா செய்யறாரு. அதனாலதான் இவங்க பேசுறாங்க. இப்ப இவங்க சொல்லியிருக்காரு 13 குற்றச்சாட்டு சொல்லியிருக்காருல்ல, அதுக்கான உண்மையான வெள்ளை அறிக்கையை கொடுக்க வேண்டிய தார்மீக கடமையை பொறுப்பும் இந்த அரசாங்கத்திற்கு. அவர் வந்து அவர் ஒரு நிர்வாகி இந்த முறையில விவரங்கள் சேகரித்து தான் அந்த அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு. அது கண்டிப்பா உண்மை இருக்கும். ஆனா அந்த உண்மையை வந்து என்ன கண்டுபிடிக்க வேண்டிய கூட்டு பொறுப்பு மத்திய தமிழக அரசுக்கும் உண்டு, ஆளுநருக்கும் உண்டு. இப்ப அவரே சொல்றாரு, 12 லட்சம் கோடின்றது வந்து வெறும் பேப்பர்ல தான் இருக்கு, 12 லட்சம் கோடி இங்க முதலீடே செய்யவில்லை அப்படின்னு சொல்றாரு. அதுல அப்போ அதை உடனே நேற்று வந்து மறுத்திருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி சில ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ண சில கம்பெனிகள் வந்து தெலுங்கானா ஆந்திராவுக்கு போறதா நான் பத்திரிகையில செய்திகள் வந்திருக்கு, இங்க சரியா ஒத்துழைப்பு தரல அப்படின்னு சொல்லி. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து எல்லாத்தையுமே நீங்க வந்து இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லி மறுக்கக்கூடாது. அதே சமயம் ஆளுநரும் அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்கணும், இதெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி. அதுதான் ஆளுநர் வேலை. அதிகாரிகளை எந்த அதிகாரி கூப்பிட்டா ஆளுநர் வரமாட்டேன்னு சொன்னார் சொல்லுங்க? வரமாட்டேன்னு சொல்ல முடியாது. அமைச்சரே கூப்பிட்டா வருவார் சார். இப்ப கல்வி அமைச்சர் இங்க வாங்க, உங்களோட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாருன்னா வந்துதான் ஆகணும். அவர் வந்து விளக்கம் சொல்லணும்.
ஒரு எடப்பாடி பழனிசாமி வந்து ஆளுங்கட்சி பண்ற தவறுகளை வந்து தட்டி கேட்கறது, அறிக்கை விடுறதுங்கிறது ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் வேற ஃபோரம் கிடையாது, மக்கள்கிட்ட தான் அதை கொண்டு போகணும். அடுத்த முறை எலெக்ஷனுக்கு போகணும், இந்த குற்றச்சாட்டுகள்லாம் நான் வச்சேன், ஆளுங்கட்சி பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டு வாங்கணும். அதுக்காக எடப்பாடி பழனிசாமி பண்றாரு. கவர்னரும் ஒரு எதிர்கட்சி தலைவர் மாதிரி தேவையில்லாம அதை பொது வெளியில அறிக்கையை விட்டுட்டு அமைதியாயிடுறாரு தவிர, நீங்க சொல்ற மாதிரி கூப்பிட்டு கேட்கணும் இல்லையா? அப்போ ஒரு செயலற்ற தன்மை கவர்னர்கிட்ட இருக்குங்கிறது தானே உண்மை. அல்லது அவருக்கு அதுக்கான பவரை மத்திய அரசு கொடுக்கலையா? அவர் வந்து பின்னாடி இருந்து அறிக்கை மட்டும் விடு, பயமுறுத்து, மற்றபடி நடவடிக்கை எடுக்காத, வெளி போன மாதிரி விளையாட்டு காட்டிக்கிட்டே இருக்கலாமே தவிர நான் சொல்லாம எந்த ஆக்ஷனையும் எடுத்துடாத அப்படின்னு கவர்னரை தடுத்து வச்சிருக்காங்களா இவங்க மிரட்டல் நாடகத்துக்காக?
அப்படிதான் நான் இருக்கிற மாதிரி தெரியல சார். இப்ப ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றாங்க. எதிர்கட்சி தலைவரா இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கும்போது கவர்னர் தான் எடப்பாடி மேல புகார் கொடுத்தாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து கேபிள் டிவியை தனியார் மயமாக்கணும் அப்படின்னு போகும்போது அந்த மசோதாவில் கையெழுத்து போட வேணாம்னு சொல்லி தயாநிதி மாறன் வந்து கவர்னர் தான் போய் கோரிக்கை வச்சார்.
கருணாநிதியே போனார், கவர்னர் கிட்ட போனார்.
இப்ப அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்களுக்கு வேண்டியது. இப்ப எடப்பாடி வந்து கவர்னர் செஞ்சது சரின்னு சொல்லி சொல்றாரு. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகம், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகம் அப்படின்றதுதான் அரசியல் தலைவர்களுடைய உண்மையான முகம். இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்த போறேன்னு சொல்லி அறிவிச்சாரு. அப்ப இருக்க ஆளுநர் வந்து என்ன பண்ணாரு, எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலினை கூப்பிட்டு நீங்க போராட்டம் நடத்தாதீங்க, இந்தி திணிப்புலாம் கிடையாது, இந்தாங்க நீ அமித்ஷா கிட்டே பேசுங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா கிட்ட ஃபோன் பண்ண பேச வச்சாரு. பேசிட்டு வந்து என்ன சொன்னார், இல்லை இல்லை எது இந்தி திணிப்புலாம் இல்லைன்னு சொல்லிட்டாரு அமித்ஷா அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கினாரு. அப்ப கவர்னர் சொல்லி தான் வாபஸ் வாங்கினாரு. அப்ப கவர்னர் இப்போ உங்களுக்கு கவர்னர் வந்து உங்களுக்கு பிடிக்குது, இப்போ உங்களுக்கு கவர்னர் பிடிக்கல, அப்படிதான் அவரு. உண்மையிலே சேவை செய்யணும், நல்லது செய்யணும் அப்படின்றதா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசணும். இதுக்கு மத்திய அரசு கவர்னர் கிட்ட இப்ப இணக்கமா இருந்துட்டாங்கன்னா மத்திய அரசு ஏன் தலையிட போகுது?
ஒன்றிய அரசை எதிர்ப்பது, ஒன்றிய அரசு செய்யற எல்லா காரியத்தையும் எதிர்ப்பது, இந்தியை எதிர்ப்பது, இந்த மத்திய அரசு தனக்கு நிதி கொடுக்கலன்னு சொல்றது, பழிவாங்குற நடவடிக்கை பண்றாங்கன்னு சொல்றது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விட்டு ஏவி விட்டு சும்மா பழி வாங்குறாங்கன்னு சொல்றதுன்னு ஒன்றிய அரசை எதிர்ப்பது மட்டும்தான் மக்கள்கிட்ட வாக்கு பெறுவதற்கான ஒரு பெரிய வந்து டூல் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதாவது மாநில உரிமைக்காக பாடுபடுவது அப்படிங்கிற வார்த்தைக்கு அவங்க என்ன அர்த்தம் நினைக்கிறாங்கன்னா, மத்திய அரசுக்கு எதிராக எல்லாத்தையும் தொட்டதுக்கெல்லாம் தகராறு பண்றதுன்னு. அப்படி மத்திய அரசு எதிர்ப்புக்கான ஒரு அடையாளமா தான் கவர்னரையும் வச்சுக்கிட்டு மாநில உரிமையை பறிக்கிறதுக்காக தான் கவர்னர் வந்திருக்காரு, மத்திய அரசு ஏஜென்ட்டு, விட்டா மத்திய அரசு தமிழ்நாட்டை தூக்கி சாப்பிட்ரும், நம்மளெல்லாம் வந்து காலி பண்ணிடும், வடக்கு மட்டும்தான் வாழும், தெற்கு தேஞ்சிரும்லாம் சொல்லி இவங்க அரசியல் பண்றதுக்கு கவர்னரை பயன்படுத்திக்கிறாங்க. டிராமா வந்து புரிஞ்சுக்காம கரெக்டா பிளே பண்ண தெரியாம கவர்னரும் போய் திரும்ப திரும்ப அவங்ககிட்ட மாட்டி ஒவ்வொரு முறையும் தோத்துக்கிட்டு இருக்காரு அவங்ககிட்ட நடக்கிற இந்த டிராமால அப்படின்னு நான் தோணுது.
நீங்க சொன்னது எல்லாமே ஆளுநர் இருக்கிற அதான் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அதுதான் அதே காரணம் சொல்லி தான் அவர் படிக்கல. எல்லாத்துக்குமே மத்திய அரசு மேல குறை சொல்லியிருக்காங்களே அப்படின்றதான் காரணம் சொல்லி தான் அவர் அறிக்கை படிக்கல. அவர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசுறாரு. மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்றாரு, மைக்ரோ லெவல்ல வந்து நான் உங்க எல்லாரையும் கண்காணிப்பேன், நமக்கு எதிரிகள் இல்லைன்னா கிடையாது, கூட்டணி கட்சிகளே சில பேர் நமக்கு எதிராக வேலை இருப்பாங்க, அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படிலாம் சொல்லி பேசுறாரு. இவருக்கே வந்து கூட்டணி கட்சிகளே இந்த மாதிரிலாம் குழப்பம், இந்த மாதிரிலாம் அதிருப்தியெல்லாம் இருக்குது இவருக்கே தெரியுது. சமூக வலைதளத்துல நீங்க எல்லாமே சுட சுட உண்மைகள் நிறைய வருது, பல பொய்கள் வருது. ஆனால் வந்து ஜனங்களுக்கு எது உண்மை எது பொய்ன்றது நல்லா தெரியும். அவங்கள நீங்க ஏமாற்ற முடியாது. இப்பெல்லாம் நீங்கள் ஓட்டுக்கு நீங்கள் பணம் கொடுக்குறீங்கள, ரெண்டு கட்சியாக ஒரு வாதத்துக்கு ஏற்றுவாங்க, எல்லா கட்சியும் தான் சார் பணம் கொடுக்குது, ஆனால் ஒரு கட்சி தான் சார் ஜெயிக்குது. அப்படிதானே? எல்லா கட்சியும் தான் பணம் கொடுக்குது, ஆனால் ஒரு கட்சி தான் செய்யுது. எல்லா கட்சியிலும் பணம் வாங்கிக்கிறாங்க. பணத்தை வாங்கிட்டு எந்த கட்சி ஓட்டு போடுறத ஜனங்க தான் தீர்மானம் பண்றாங்க.
ஒருவேளை இந்த திமுக அரசு ஜெயிச்சாலோ அல்லது தோத்தாலோ அந்த தேர்தல் முடிவுகள் நிர்ணயிக்கிறதுல கவர்னர் எதிர்ப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பங்கு வகிச்சிருக்கு அப்படிங்கிறது தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் அனலைஸ் பண்ண முடியும். ஒருவேளை திமுக அரசு ஜெயிச்சிச்சுன்னா கவர்னர் வந்து பழிவாங்கிறதுக்காக அனுப்பப்பட்டாரு, அதை மக்கள் ஏத்துக்கல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் சேரும். எதிர்கட்சிகளுடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு சரியா எதுவும் பண்ணல, கவர்னர் வந்து பழிவாங்கிறதுக்காக தான் இருந்தாருன்ற மாதிரி தான் அர்த்தம் ஆயிடும் மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா. ஒருவேளை திமுக தோல்வி அடைந்தால் திமுக வந்து சொன்ன எதையுமே மக்கள் ஏத்துக்கல, கவர்னர் உட்பட எதிர்கட்சிகள் உட்பட மத்திய அரசு உட்பட திமுக மேல சொன்ன எல்லா குற்றச்சாட்டுகளும் உண்மை, அவங்க சரியா பர்ஃபார்ம் பண்ணலதான், இலவசங்களை கொடுத்து ஏமாத்த பார்த்தாங்க அப்படின்னு அர்த்தம் வரும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.